இந்தியாவின் முதன்மை மாநிலமாக ஆக்கி காட்டினார் திரு நரேந்திர மோடி அவர்கள். இந்தியாவின் மிகப்பெரிய சூரிய ஒளி மின்சாரம் அறுநூறு மெகாவாட் உற்பத்தி திறன் கொண்ட மின்சார உற்பத்தியை தொடங்கி வைத்தார். குஜராத்தில் அனைவருக்கும் இருபத்தி நான்கு மணி நேரமும் தடையில்லா மும்முனை மின்சாரம் கிடைக்கச் செய்தார். மின்சாரம் வேண்டி விண்ணப்பித்த அனைவருக்கும் அடுத்த நாளே மின்சாரம் கிடைக்கச் செய்தார். மாநிலம் முழுவதும் விவசாயிகளுக்கு என தனி மின்சார அமைப்பை உருவாக்கினார் மற்றும் மின் திருட்டை தடுக்க தனி காவல்துறையை உருவாக்கினார் மோதி. கூவம் நதியைப் போல இருந்த சபர்மதி சபர்மதி நதியை சுத்திகரிப்பு செய்து சீர்படுத்தி வற்றாத ஜீவநதியாக மாற்றிய பெருமை திரு நரேந்திரபாய் மோதி அவர்களையே சாரும். நதிகளின் மேல் சோலார் தகடுகளை பொருத்தி அதன் மூலம் தொண்ணூறாயிரம் லட்சம் லிட்டர் நீர் ஆவியாவதை தடுத்து மேலும் மின்சாரம் தயாரிக்கவும் அதை பயன்படுத்தினார் திரு நரேந்திர மோடி அவர்கள். பத்து ஆண்டுகளில் பதிமூணாயிரத்து முப்பத்தெட்டு தடி தடுப்பணைகள் மற்றும் பதினான்காயிரத்து அறுபத்தொன்பது குளங்களை உருவாக்கினார் நரேந்திர மோடி. நர்மதை நதியை வறண்ட ஆறுகளுடன் இணைத்து வற்றாத ஜீவநதியாக மாற்றியுள்ளார். இதன் மூலம் பொட்டல் காடுகளாக இருந்த குஜராத்தின் ஏழு மாவட்டங்கள் செழிப்பான வயல்வெளிகளாயின. முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவுக்கு விவசாய நிலங்களை உருவாக்கினார் நரேந்திர மோடி. குஜராத்தில் மூன்று லட்சத்து முப்பதாயிரம் ஏக்கரில் சொட்டு நீர் பாசனத்தை அறிமுகப்படுத்தினார். குஜராத்தில் இருந்து அறுநூறு விவசாயிகளை தேர்ந்தெடுத்து இஸ்ரேலுக்கு அனுப்பி அவர்களுக்கு இலவச தொழிற்பயிற்சி அளிக்கச் செய்தார். பால் ஏற்றுமதியில் இந்தியா முதல் இடத்தில் இருப்பதற்கு குஜராத் மாநிலம் ஒரு மிக முக்கிய காரணமாகும். அனைத்து பெண் குழந்தைகளும் கல்வி பயில தனி இயக்கம் ஒன்றை உருவாக்கினார். குஜராத் மாநிலத்தில் அப்போது கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஆசிரியர் பணியிடங்களுக்கான இடங்கள் காலியாக.